உத்தராயண புண்ணிய காலத்திலே வரக்கூடிய முதல் பஞ்சமி.
வளர்பிறை பஞ்சமி. பஞ்சமி திதி என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். வாராகி அம்மனை வழிபடுவதற்கு மிக ஏற்ற நாள். ஆனால் இந்த பஞ்சமி அதை கூடுதல் ஒரு சிறப்பாக ஒன்று சேர்கிறது. என்ன? வசந்த பஞ்சமி, அதாவது ஷியாமலா நவராத்திரி, தை மாத அமாவாசைக்கு பிறகு இருக்கக்கூடிய 9 நாள்கள் எதற்காக என்றால் ராஜமாதங்கி இந்த தெய்வத்திற்காக, இந்த அம்மனுக்காக இந்த நவராத்திரியை நாம் கொண்டாடக்கூடிய அமைப்பு. இதை குப்த நவராத்திரி என்றும் கூறுவார்கள். இது ஒரு முக்கியமான அம்மன் வழிபாட்டிலே மிக, அதாவது சாக்த வழிபாட்டிலே ஒரு மிக முக்கியமான வழிபாடு இது. இதில் ஐந்தாவது நாள் ஷியாமலா நவராத்திரியிலே ஐந்தாவது தினமான வசந்த பஞ்சமியில் சரஸ்வதி தேவி அன்றுதான் பிறந்ததாக, அவதாரம் செய்ததாக வரலாறு ஐதீகங்கள் கூறுகிறது. தென்னாட்டிலே விஜயதசமியை போல் வடநாட்டிலே இது வசந்த பஞ்சமி என்று கொண்டாடப்படுகிறது. நாம் எப்படி விஜயதசமி என்று வித்யாரம்பம், அதாவது மாணவர்களை குழந்தைகளை பள்ளிக்கூடத்திலே சேர்ப்போமோ, அல்லது நாக்கிலே மெல்மணி வைத்து உச்சரிக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை அதில் எழுதுவார்கள், பார்த்திருப்பீர்கள். அதுபோன்ற வித்யாரம்பம் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கக்கூடிய நாளாக இது அமையும். கல்வியிலே சிறப்பு பெற வேண்டும், கல்வியின் மூலமாக ஒரு உயர்வை அடைய வேண்டும். அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடுபவர்களாக இருந்தாலும் சரி, சரஸ்வதி தேவிக்கு உகந்த வெண் தாமரை இருந்தால் அதன் மூலமாக அலங்காரம், இல்லை என்றால் ஏலக்காய் மாலை, இது போன்ற வாசனை பொருட்களை அடங்கிய ஒரு அலங்காரங்களை எல்லாம் செய்து வழிபடுவதன் மூலமாக சரஸ்வதி தேவியின் அருளை நீங்கள் பெற முடியும். மீனாட்சி அம்மனை மனதிலே நினைந்து, மீனாட்சி அம்மனுக்கான அலங்காரங்கள் என்ன? பச்சை நிற அலங்காரங்கள். இவை உங்களுக்கு நல்ல வரத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஷியாமலா நவராத்திரி என்பது ராஜா மாதங்கிக்கு, நம்முடைய ராஜமாதங்கி வடிவமாக மதுரை meenakshi amman. மேலும் ஒரு சிறப்பு, சரஸ்வதி அவதாரம் செய்த நாள் என்ற நாள் காரணமாக சரஸ்வதிக்கான பூஜை நமக்கு செல்வம் சேரும். கல்வி நமக்கு வந்தாலே செல்வம் தானாக வந்துவிடும். ஆக கல்வி வேண்டும் என்றால் சரஸ்வதியை வணங்க வேண்டும். மேலும் கல்வி செல்வம் மட்டும் போதுமா? வீரம் வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை வீரமாக நின்று தீர்ப்பதற்கு வாராகி அம்மன் வழிபாடு, முக்கியமாக இந்த பஞ்சமி திதி வாராகியை மறவாமல் மாலை வேளையிலே, அதுவும் 8 மணியிலிருந்து 10 மணி, இரவு 8 மணியிலிருந்து 10 மணி வரை அந்த நேரத்திற்குள்ளாக இந்த நாளிலே வாராகி அம்மனுக்கு பிடித்தது போல் நிவேதனங்களை எல்லாம் செய்து, ஏற்கனவே வாராகி சம்பந்தப்பட்ட ஒரு பதிவினை இதிலே தந்திருக்கிறேன், அதையெல்லாம் செய்து வாராகியின் அருளையும் நீங்கள் பெற வேண்டும். இப்படி ஷியாமலா நவராத்திரியில் 5வது நாள் கல்வி, செல்வம், வீரம் இவையெல்லாம் இருந்தால் குடும்பத்தில் மற்றற்ற மகிழ்ச்சி பொங்கும். ஆக இப்படி எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய யாரையெல்லாம் வேண்ட வேண்டும்? ராஜமாதங்கி, மீனாட்சி, சரஸ்வதி, மேலும் உங்களுக்கு வீரத்தை தருவதற்கு வாராகியம்மன். சனிக்கிழமை என்பதனால் விஷ்ணுவையும் மனதார நினைந்து வணங்கி இந்த நாளினை தவறவிடாதீர்கள்.
மேலும் இந்த தை வளர்பிறை பஞ்சமி நாளிலே நீங்கள் சொல்ல வேண்டிய மூல மந்திரம் காயத்ரி மந்திரத்தையும் ஸ்கிரீனிலே கொடுத்துள்ளேன். அதை தவறாமல் படிப்பது மேலும் பல அனுகூலங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும்.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.